Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல வழக்கம் போல் வக்கரகதியில் இருக்கார். அவர் வந்து உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்வையிடுறார். அது உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுக்கான மகிழ்ச்சி என்டர்டைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய மகிழ்ச்சிக்கான கிரகம் சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். அப்படி இருக்கிறது உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷத்தை இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொடுப்பார். அது மட்டுமல்ல, உங்களுக்கான காதல் விஷயங்கள், ஸோ லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு புதுசாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாக இது மேரேஜில் முடிய வேண்டிய காலம். அது இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போகிறதுக்கு, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு, எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கு, இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் நிறையவே உண்டு. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் எப்படி இருக்குது, பண புழக்கங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் ராகு உங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இரண்டாம் இடம்னா வருமானங்கள் சம்பாத்தியங்கள்னு அர்த்தம். ஸோ அது உங்களுக்கு கையில் பணம் ரொட்டேஷன் நல்லா இருக்குது. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குற முயற்சி ஸ்தானத்தை, அது இன்னுமே உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காரியம் செய்த செயல்படுறதாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா, வெற்றியை கொடுக்குமான்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். என்ன நீங்கள் காரியம் பண்ணுறதாக இருந்தாலும் இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாக முடியும் அல்லது சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நிறைய இருக்குது. பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி பண்ணால் பெரிய லெவலில் ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டம் இருக்குது. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணீங்க, முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த காரியங்கள் சீக்கிரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஏன்னா சனி அப்படின்னாலே காலதாமதப்படுத்துவார் அல்லது டிலே பண்ணுவார்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதனால் இந்த மாதத்தில் எவ்வளவு நீங்கள் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க.
எதையெல்லாம் நீங்கள் ப்ரியாரிட்டி கொடுத்து உங்கள் லைஃப்பில் முதல்ல எதை செய்ய வேண்டியது, ரெண்டாவது எதை செய்ய வேண்டியது அப்படிங்கிற லிஸ்ட் அவுட் பண்ணி அதன் அடிப்படையில் நீங்கள் டெவலப் ஆகுங்க. குறிப்பாக பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப வேகமாக மூவ் ஆகுங்க, நன்மை உண்டு. இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நன்மையாக முடியும். நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. எதிர்பாராத முதலே சொன்ன மாதிரி பயணம், அந்த பயணத்தால் நன்மை. அது மட்டும் இல்லை, உங்களை நீங்கள் பெரிய லெவலில் அப்டேஷன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே படிப்பதற்கான சூழ்நிலைகள், அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த காலங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு வீடு மாற்றம் இருக்குது, இடம் மாற்றம் இருக்குது, ஊர் மாற்றம் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆனால் விற்க முடியல, எப்போ விற்கும் தெரில, எப்படி விற்கும் தெரிலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அதெல்லாம் கிளியர் ஆகும். சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகளை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் ரெண்டுமே கலந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தேருமா அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. ஸோ ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்கள், போதுமானது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் எல்லாமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இதெல்லாமே பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. சோசியல் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு கூடும், தொண்டர்களால் நன்மை, இதுவும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. பெருசாக உங்களுக்கு பிஸ்னஸில் லாஸ் இல்லைனால் கூட பெரிய கெயின் இருப்பதற்கான மாதமாக இது இல்லை. பட் அதுக்காக உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, தொழில் ஓடும், தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் அல்லது சுயதொழில் பண்ணுறவங்க, அல்லது வீட்டில் வச்சு எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குறிப்பாக ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மீச்சு குறிப்பாக நீங்கள் ஏதாவது பிளாட்பாரா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய துறைகளில் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வருமானங்கள், ஏர்னிங், நல்ல லாபம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் ஏஜென்சி, புரோக்கரேஜ், கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி பண்ணுறீங்களோ உங்களுடைய தொழில்களில் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் நடக்கலையோ அல்லது மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கோ உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, அதனால் மகிழ்ச்சி, வாழ்க்கையில் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாருடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. அல்லது பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். பெரிய லெவலில் க்ரானிக்காக நோய் இருக்கிறவங்க அதுக்காக நிறைய வைத்திய செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறமும் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அல்லது செலிபிரிட்டியுடைய நட்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்தால் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோங்க. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. வெளியில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது இல்லாமல் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் கரியரில் எந்த சர்வீஸில் இருந்தாலும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. காம்படிட்டிவ் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. குறிப்பாக நல்ல லேபர்ஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பிரம்மா இருக்காரோ பிரம்மாவை கும்பிடுங்க. குறிப்பாக சித்தர்களை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.